Vijay டிவியில் ஒளிபரப்பான ராஜா ராணி சீரியல் மூலமாக பிரபலமானவங்க தான் ஆலியா மானசா. இப்போ அவங்க iniya அப்படின்ற சீரியலில் நடிச்சிட்டு இருக்க நிலையில அதுக்காக அவங்க வாங்குற சம்பளம் எவ்வளவு அப்படின்ற தகவல்கள் இப்போ வெளியாகியிருக்கு. ஆலியா மானசா ராஜா ராணி சீரியலில் நடிச்சிட்டு இருக்கும் பொழுது தான் கூட சேர்ந்து நடிச்ச சஞ்சீவை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ராஜா ராணி சீரியல் முடிஞ்ச அப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறந்திருந்தது. தொடர்ந்து ராஜாராணி 2 தொடர்லையும் நடிச்சிட்டு வந்தாங்க. ராஜாராணி 2 சீரியல்ல ஆலியா மானசா நடிச்சிட்டு இருக்கும் பொழுது ரெண்டாவது முறையா அவங்க கர்ப்பமான நிலையில அதுல இருந்து பாதியிலேயே விலகிட்டாங்க. இப்போ குழந்தை பிறந்த அப்புறம் சரிகமா நிறுவனத்துக்காக iniya அப்படின்ற சீரியல்ல ஆலியா மானசா நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில ஆலியா மானசா iniya சீரியல்ல நடிக்க ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்குறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதுக்கு முன்னாடி ராஜாராணி சீரியல்ல நடிக்கும் பொழுது ஆலியா மானசா ரூபாய் 10,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. ராஜாராணி 2 சீரியல்ல நடிக்கும் பொழுது 15,000 ரூபாய் சம்பளமா வாங்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. ஆலியா மானசாவோட iniya serial தற்பொழுது சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.